கேட்பாரற்ற ஒரு நிலையில நம்ம இருக்கிறோம். அது இருக்கக்கூடாது. ஆனா தமிழர் உயர்ந்த சிந்தனை தான் அதுக்கும் காரணம். நம்முடைய உயர்ந்த எண்ணங்கள் யாரையும் விதர்ப்பமா பாக்குறது இல்ல. இங்க வந்த யாரையும் நம்ம விதர்ப்பமா பாக்கல. நம்ம எங்கேயாவது போனா நம்மள விதர்ப்பமா பாக்குறாங்க. அப்படி பார்க்க கூடாது. அது வரல, நம்ம வந்து அந்த சத்தியத்தை, அந்த ஞானத்தை, எல்லோரும் ஒருதாய் மக்கள்ங்கிற ஒரு உண்மையை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுகின்ற ஒரு சமுதாயம் தான் தாய் வழி சமுதாயம் தான் தமிழ் சமுதாயம். அதே போன்றுதான் அரபும். அரபு நாட்டிலே தாய் வழி சமுதாயம். எப்படி அண்ணனார் சொன்னார்கள், தாயின் காலடியின் கீழ் சொர்க்கம் இருக்கிறது. சொர்க்கம் இருக்குன்னா காலடியை தூக்கிட்டு பார்க்க கூடாது. ஏன்னா தாய்க்கு சேவை செய்வதில், அவர்களுக்கு பணிந்து நடப்பதில், அவர்களோடு ஐக்கியமாக இருப்பதில், உபகாரம் செய்வதில், கண்ணியமாக பேசுவதில் நீ நடந்து கொண்டால் நீ பெரிய வணக்கம்லாம் வணங்க வேண்டாம்பா, சொர்க்கம் உனக்கு இருக்கு. நீ எல்லாம் பெரிய வணக்கம் வணங்கிட்டு தாயை மதிக்கலைன்னா உனக்கு எங்கிருந்து கிடைக்கும் சொர்க்கம்? கிடைக்குமா? நீங்க கேட்டு பாருங்க, மனசுல கை வச்சு கேட்டு பாருங்க. இன்னைக்கு தாய் தந்தை நம்ம மதிக்கிறது இல்லை. தந்தையின் பொருத்தத்தில் தான் இறை பொருத்தம் இருப்பதாக நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். இன்றைக்கு வளர்ந்து வருகிறோம். அது வரைக்கும் அப்பாவை மேல மேல இருந்து கழுத்துல இருக்கோம், கீழே சாடுறோம், அப்பாவை அடிக்கிறோம். அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டார். அவர் என்னென்ன கேட்கிறாரோ அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும், தன் சக்திக்கு முடிந்த வரைக்கும் அந்த தகப்பன் வாங்கி கொடுக்கிறான். ஒரு லெவல் வளர்ந்து கொஞ்சம் பணம் வந்தவன பாருங்க, அந்த பையனுடைய நிலை மாறி விடுகிறது. தன் ஆஹ் முதியோர் லாஸ்ட் என்ன, தந்தை தந்தை என்ன செய்யறான், அசால்ட் பண்ணிடுவான். தந்தையை அசால்ட் பண்ணிடுவான். இப்போ அந்த மாதிரிதான் இங்க வந்து தாய் தந்தையை மதிப்பதில் மிகப்பெரிய கண்ணியம் இருப்பதாக இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. இஸ்லாமிய குரான்ல சொல்லுது, தாய் தந்தையருக்கு நீங்க வந்து என்ன செய்யுங்க, உங்க ரெக்கையை தாழ்த்தி பணிந்து நீங்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள். அவர்கள் வயது முதிர்ந்து விட்டால் ஆஹ் அவர்களை வீட்டை விட்டு திரட்டி விடுறார்கள். மனைவி மக்கள் சொல்லை கேட்டு தவிர்த்து விட துரத்தி விடாதீர்கள்னு இருக்கு. இப்படியே குரான்ல இருக்கு. ஏன்னா அப்ப பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய பெரிய பலாபலன் தான் நம்ம அந்த கற்கிற கல்வியிலேயே பெரிய கல்வி. இறைவனை வணங்குவது உண்மையானால், ஆஹ் இறைவன் எங்க இருக்கிறான்? குரான் சொல்கிறது, இருதயத்தை சூழ்ந்திருக்கிறான் இறைவன். நீ வெளியே தேடாதப்பா, உன் பெரடி நரம்பை விட சமீபமாக இருக்கிறான் இறைவன். நீ வெளியே தேடாதப்பா, நமக்குள்ளே தேடணும். அப்பா இதை சொல்ல வராங்க, நான் வர்றேன் உங்களுக்கு பாடலுக்கு. ஆஹ் அப்போ இது நமக்குள்ளே தேட, இந்த இறைவனை விட்டு விட்டு நீ வெளியில இறைவனை தேடாதே, இதை நீ தேடி. அப்படி தேடினதுனாலதான் இங்க நம்ம சதாவதனி பாவலர் அந்த ஆன்ம பலம் பெற்றதுனாலதான் இதெல்லாம் சொல்ல முடிஞ்சது. நம்மளால ஒண்ணுக்கு ரெண்டு கவனம் வைக்க முடியல. சதா அவதான், அவதானம்னா கவனிப்பல், கணித்தல், இப்படி தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்ம கவனம் அவ்வளவு பவர் இருக்கு. நூறு விஷயத்தை கிரகிக்கிற அளவுக்கு பவனம் இருக்கு. ஐயா எல்லாம் தெளிவா சொன்னாங்க சமதையா. எதுக்கு சொல்கிறேன் என்றால், நாமும் அது போன்ற சக்தி படைத்தவர்கள் தான். ஆனால் நம் நம்மை உருவாக்கவில்லை.
தங்கம் எந்த வகை நகை செய்யறதுக்கும் தங்கம் தயாரா தான் இருக்கு. ஆனா நகையை தான் நம்ம செய்யல. சேதுதம்பி பாவலரும் பீர் முகமது அப்பா அவர்களும் தங்களை ஒரு பெரிய ஆபரணமாக செய்து காட்டியிருக்கிறார்கள். அதே தங்கம் தான் நம்மகிட்ட இருக்கு. நம்ம இன்னும் அதே அப்படியே ராவா வச்சுக்கிட்டு இருக்கோம். புரியுதா? அப்ப அந்த ராவா வைக்க கூடாது. நம்ம அதை ஒரு பெரிய ஆபரணமாக நம்ம வாழ்ந்துட்டு போனா நம்மளை பற்றி பேசக்கூடிய ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக முயற்சிக்க வேண்டும். அதுதான் இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதனுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அப்ப அப்பா வந்து தென்காசியில அங்க கோட்டார்ல இருந்து அவங்க பேர்ல பீர்மேடுன்னு ஒரு இது இருக்கு. ஏறக்குறைய தொண்ணூத்தஞ்சு ஆண்டுகள் அவர்கள் காடுகளிலே கடும் தவம் செய்திருக்கிறார்கள். கடும் தவம் செய்திருக்கிறார்கள். என்ன அப்போ செய்த அவர்கள் ஊருக்கு வந்து இந்த ஞான புகழ்ச்சி, ஞானமணி மாலை இது போன்ற நிறைய கிருதங்களை அப்பா நம்ம தமிழ் கூறும் நல்லவர்களுக்கு தந்திருக்கிறார்கள். அது என்னவென்று பார்ப்போமா? அப்பா தந்த நூல்கள் திருமெஞ்ஞான சரநூல், திருநெறி நீதம், ஞானமணி ஞானமலை வளம், ஞான ரத்தின குறவஞ்சி, ஞான மணி மாலை, ஞான புகழ்ச்சி, ஞானப்பால், ஞான பூட்டு, ஞான குரம், ஞான ஆனந்த களிப்பு, ஞான நடனம், ஞான முச்சுடர் பதி பதிகங்கள், ஞான விகட சமர்த்து, ஞான திருக்கோள் திறவுகோள், ஞான திறவுகோள், திருநெறி நீதம் போன்ற நூல்களை எல்லாம் தந்திருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரண விஷயமா? அப்போ இறைவன் நாடினால், நாம் முயன்றால் இறைவன் தருவதற்கு காத்திருக்கிறான். நம்ம இந்த உலகம், இந்த உலகம் இருக்குல்ல, இந்த உலகம் எப்படின்னா நம்மளை ஏமாத்தக்கூடிய உலகம். நம்மளோடு இருப்பதை போன்று காட்டிக்கொள்ளும். எத்தனை பேரை நம்மளோட தூக்கிட்டு போயிருக்கு பாத்துறீங்களா? யாராச்சும் நம்மளோட நெத்திரமா இருந்திருக்காங்களா? நம்ம தான் நிலையா இருக்க போறோமா? இதை உணர்ந்தால் போதும். அப்ப நம்ம வந்தது ஏதோ ஒரு நோக்கம். கடவுள் நம்மளை படைச்சிருக்காருன்னா அதுக்கு பின்னால ஒரு நோக்கம் இருக்கு. இந்த சமுதாயத்துக்கும் நமக்கும் நோக்கம் இருக்கு. குறிப்பா.